ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டு அங்கேருந்து எப்படி தப்பிக்கிறேன்னு சொல்கிற சர்வே வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா? மேன் விஸ் வைல்டுன்னு சொல்லி டிவியெல்லாம் போடுவாங்க. ஒரு காட்டுக்குள்ளே தனியாக மாட்டிட்டு அதுலேருந்து எப்படி தப்பிச்சு வரோம், உயிர் பிழைக்கிறதுக்காக அங்கே என்னென்ன பண்ணுறோம் அப்படின்ற பற்றி வீடியோஸ்லாம் கவர் பண்ணி போட்டிருப்பாங்க. உங்களை நிறைய பேருக்கு அந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு டீம் கூட இருப்பாங்க. அவங்களுக்கு எதுவுமே ஆகிடாமல் பார்த்துருக்க ஒரு டீம் இருப்பாங்க. ரியல் லைஃப்பில் ஒரு சர்வேர் விஷயம் நடந்திருக்கு. ஒரு நாற்பத்தஞ்சு பேர் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ட்ராவல் பண்ண ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அதில் நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. அதுலேருந்து மிச்சம் இருந்தவங்க எப்படி தப்பிச்சு வெளியில் வந்தாங்கன்ற பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில். ஒரு டீம் என்ன பண்ணுறாங்க, அந்த டீம் வந்து ரக்பி விளாடணும், அதாவது ஃபுட்பால் மாதிரி ஒரு கேம் விளாடணும்னு சொல்லிட்டு அவங்க நாட்டு பேண்டிவிடியோலேருந்து சாண்டிகோ ட்ராவல் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்காகவே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃப்ளைட்டை வந்து ஹையர் பண்ணுறாங்க. அந்த ஃப்ளைட் ஆர்மிக்கு சொந்தமானது. ஒரு நாற்பத்தஞ்சு பேர் அதில் ட்ராவல் பண்ண போகிறாங்க. நாற்பது பேர் அந்த ரஃபி விளையாட பிளேயர்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அந்த பிளேயர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அதில் வர அஞ்சு பேர் வந்து பைலட்டு, அப்புறமாட்டு ஃப்ளைட்டை பாதுகாக்கிற சில ஆட்களும் சேர்ந்து இருக்காங்க. மொத்தம் நாற்பத்தஞ்சு பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதிமூணு ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எங்கே ட்ராவல் பண்ண போகிறாங்கன்னா, உலகின் மிகப்பெரிய மலைகளில் ஒன்று தான் ஆண்டஸ் மலை. அந்த மலையை இவங்க வந்து கிராஸ் பண்ணி போகணும். இதுக்காகவே ரொம்ப வந்து தெரிஞ்ச ஒரு பைலட்டை கூட கூப்பிட்டு போகிறாங்க. அந்த பைலட் இருபத்தொம்போது வாட்டி இந்த மலையை கடந்து போயிருக்காரு. இவர் கூட இருக்கும்போது நம்மளுக்கு என்ன பயம் சொல்லிட்டு இந்த ஃப்ளைட்டில் வர எல்லா பேசஞ்சரும் ரொம்ப ஹாப்பியாக போயிட்டுருக்காங்க. ஃப்ளைட்டும் நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. அக்டோபர் மாதன்றதால சும்மாவே மலைப்பகுதிகளில் வந்து ரொம்பவும் பனிமூட்டமாக இருக்கும், ஐஸ் கொட்டி கிடக்கும். இந்த அக்டோபர் மாதம் இன்னமும் பனி பயங்கரமாக இருக்குது. அது எந்த அளவுக்கு இருக்குன்னா ஆப்போசிட்டில் என்ன வருதுன்னு கூட தெரியாத அளவுக்கு ரொம்பவே பனிமூட்டமாக இருந்துகிட்டு இருக்கு. பைலட்டும் கோ பைலட்டும் சேர்ந்து ஃப்ளைட்டை இருபத்தஞ்சாயிரம் அடி உயரத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, மலையை நேராக நம்ம கிராஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஆக்சிடென்ட் ஆக சான்சஸ் நிறையவே இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம், மலையை சுற்றி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ஃப்ளைட்டை ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு சமயத்துக்கு அப்புறமாட்டி பைலட் என்ன பண்ணுறாரு, ஓகே நம்ம ஆபத்தான பகுதியை கடந்துட்டோம், ஸோ கோ பைலட் இனிமேட்டு ஃப்ளைட்டை ஓட்டும்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டை அவர் கண்ட்ரோலை விட்டுறாரு. கோ பைலட்டும் ஃப்ளைட்டை ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம ஏன் இருபத்தஞ்சாயிரம் அடி உயரத்துக்கு பறந்துட்டு இருக்கோம், ஹைட்டு கொஞ்சம் கம்மி பண்ணலாம்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சாயிரம் அடி உயரத்துலேருந்து பதினெட்டாயிரம் அடி உயரத்துக்கு கீழே கொண்டு வராரு. கீழே கொண்டு வந்துட்டு சடனாக ஃப்ளைட்டை லெஃப்ட் ஹேண்ட் சைடில் திருப்புறாரு. இதில் ஆபத்தான விஷயம் என்னன்னா, அப்போ பனிமூட்டம் அதிகமாக இருக்கிறதால மேகங்களுக்கு நடுவில் இவங்களுக்கு என்ன இருக்குன்னே தெரியாமல் தான் ஃப்ளைட்டை ஓட்டிட்டு இருக்காங்க. பேசஞ்சர்ஸ் யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது. அவங்க ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. பார்க்கும்போது தான் மலைக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோணுது. அடுத்த நிமிஷம் ஃப்ளைட் வந்து அதில் இடிக்க போகிறது பேசஞ்சருக்கும் தெரிய வருது.
உடனடியாக பைலட் ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. மெயின் பைலட் என்ன பண்ணுறது, ஃப்ளைட்டை உடனே வெர்டிக்கல் ஆங்கிளில் மேலே ஏற்றுறாரு, ஃப்ளைட் எப்படியாச்சும் தப்பிச்சு போயிடுன்னு சொல்லிட்டு. ஆனால் சந்தர்ப்பவசமாக என்ன ஆகுது, ஃப்ளைட்டோட பின்பகுதி மலையில் அடித்து பயங்கரமான ஆக்சிடென்ட் நடக்குது. ஃப்ளைட் பயங்கரமாக கிராஷ்க்கு போயிடுது. ஃப்ளைட் வேகமாக மோதினதால அதில் இருக்க பேசஞ்சர்லாம் தூக்கி அடிக்கப்படுறாங்க. ஃப்ளைட்டு ஒரு வழியாக உடஞ்சி இடிஞ்சு கீழே விழுது. அதுலேருந்து பேசஞ்சர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வராங்க. வெளில வந்து பார்க்கும்போது தான் அவங்க கூட ட்ராவல் பண்ணதில் ஒரு பன்னெண்டு பேர் சம்பவ இடத்துலையே பயங்கரமான அடிபட்டு செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. உடனே இவங்க எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி ஆகுது, கூட வந்தவங்களாம் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கதறி துடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக நம்மளுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வரும்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியில் வராங்க. அவங்க இருக்கிறது கடல் மட்டத்துலேருந்து மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்க ஒரு மலையோட ஒரு உச்சியில தான் இருந்துகிட்டு இருக்காங்க. நாற்பது டிகிரி செல்சியஸ் குளிரில் அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம வந்து ஒன்று ரெண்டு நாள் எப்படி இருந்தாலும் காப்பாற்றப்பட்டுருவோம், நம்ம என்ன பண்ணலாம், ஃப்ளைட்டுக்குள்ளே போயிட்டு மிச்சம் மீதி சாப்பாடு ஏதாச்சும் இருக்கா, வேறு எதாவது கிடைக்குதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறாங்க. இறந்த உடல்களும் அந்த உடம்புலேருந்து பிஞ்சு போன பகுதிகள் தான் கிடக்குது. கொஞ்சமாக ஒயினு, அப்புறமாட்டி வந்து கொஞ்சம் பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, இது மட்டும் தான் அவங்க கையில் கிடக்குது. ஏன்னா அவங்க போகிற ட்ராவல் ரொம்ப ஷார்ட்டர் பீரியடுன்றனால கொஞ்சம் அளவுக்கு தான் அவங்க சாப்பாடு எடுத்து போயிருக்காங்க. பைலட்டும் கோ பைலட்டும் அந்த ஆக்சிடெண்ட்டில் பயங்கரமாக அடிபட்டிருக்காங்க. பைலட் அந்த ஆக்சிடென்ட்லேயே செத்து போயிடுறாரு. கோ பைலட் மட்டும் பயங்கரமாக துடிச்சிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு, என்கிட்ட ஒரு துப்பாக்கி இருக்குது, யாராச்சும் அதை எடுத்து என்னை சுட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சிட்டு இருக்காரு. யாருக்குமே அப்போ கொலை பண்ணுறன்ற மென்டாலிட்டி கிடையாது. ஏன்னா அவங்களே பயந்து போய் தான் இருக்காங்க. கொஞ்ச நேரத்துலேயே அந்த கோ பைலட்டும் செத்து போயிடுறாரு. இங்கே இருக்க எல்லாருக்குமே என்ன தோணுது, நம்ம ஃப்ளைட்டை விட்டு வேறு எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பனியிலேயே எல்லாருமே அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே போய் திருப்பி உட்காந்துருக்காங்க. மறுநாள் விடியுது, யாராச்சும் ஹெல்ப் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, மேலே வந்து ஒரு ஃப்ளைட் பறந்துகிட்டு இருக்கு. ஃப்ளைட் பறந்துகிட்டு இருக்கு, நம்மளை பார்க்க போகிறாங்க அப்படின்னு சந்தோஷமாக எல்லாரும் கத்தி கத்தி கூப்பாடு போட்டுருந்தா ஃப்ளைட் அவங்கள கவனிக்காமல் அப்படியே போயிடுச்சு. இவங்களுக்கெல்லாம் என்ன நடக்குதுன்னே தெரியல. ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, நம்மளை யாருமே தேடி வரல, வந்தவங்களும் நம்ம விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் பயந்து போயிட்டு இருக்காங்க. திருப்பியும் அவங்க ஃப்ளைட்டுக்குள்ளே போயிட்டு வேற ஏதாச்சும் கிடைக்குதான்னு பார்க்குறாங்க. அப்போ தான் உள்ள ஒரு ரேடியோ இருக்குது, ரேடியோ கூடயே ஒரு கேமராவும் இருக்குது. ஆரம்பத்தில் என்ன பண்ணுறாங்க, அந்த கேமரா வச்சு அங்கே என்ன நடக்குதுன்னு மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் அந்த ரேடியோவை டியூன் பண்ணி ஏதாச்சும் நியூஸ் கேட்குதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த ஒரு நியூஸ் வெளியே வருது. அது என்னன்னா, இந்த மாதிரி ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண நாற்பத்தஞ்சு பேரும் ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டாங்க, அவங்களோட ஃப்ளைட்டை எங்களால் கண்டுபிடிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு.
இவங்க போன ஃப்ளைட் வந்து ஒயிட் கலர் இருக்கனால பனிமூட்டத்தில் இந்த ஃப்ளைட் இருந்ததே அந்த தேடி வந்த மீட்புகளுக்கு தெரியவே இல்லை. அதனாலேயே இவங்க எல்லாருமே செத்து போயிட்டாங்க, இனிமேட்டு இவங்களை தேடுறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கைவிட்டுறாங்க. கவர்மெண்ட்டே நம்மளை கைவிட்டாங்களே, நம்ம என்ன பண்ணணும்னு தெரியாமல் நிறைய பேர் முழிச்சிட்டு இருக்கும்போது தான் என்ன ஆகுது, அவங்க எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு எந்த பொருளுமே இல்லாமல் காலியாகிடுது. குடிக்க தண்ணி கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒயின் பாட்டிலில் ஐஸ் கட்டியை போட்டு வெயிலில் வச்சு அதை உருகிட்ட பிறகு எடுத்து குடிச்சிட்டு இருக்காங்க. கூட வந்த நிறைய பேருக்கு பயங்கரமான அடிபடுறதுனால ஒன் பை ஒன்னா அங்கே டெத்து நடந்துகிட்டே இருக்கு. எங்கே பார்த்தாலும் சாவரவங்களோட சத்தம் தான் அங்கே கேட்டுட்டு இருக்கு. பெரியவங்க எல்லாருமே அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டாலும் அந்த சின்ன சின்ன பசங்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்களால அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. அவங்க எல்லாம் பயந்து போயிருக்காங்க. சில தினங்களுக்கு அப்புறமாட்டி அங்கே இருக்க நாண்டோ அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, பசி தாங்க முடியல, சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போது தான் அங்கே ஹண்டிங் பண்ணுற கூட எந்த உயிரினமும் கிடையாது, மரங்கள் ஃபுல்லாக வந்து பனியில் உறைஞ்சு போயிருக்கு, எந்த ஃப்ரூட்ஸ் எதுவுமே கிடையாது. அதனால நம்ம என்ன பண்ணலான்னா இறந்து போனவங்களோட உடலை நம்ம ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து அப்படியே பதறி போயிடுறாங்க. செத்து போன நபர்களை சாப்பிட்றதா, அதுவும் நம்ம கூட வந்த நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்ஸ் அவங்கள போய் சாப்பிட்றோமா, அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாலும் கொஞ்ச நேரத்துலேயே அந்த நாண்டோ அப்படின்றவர் போய் ஒரு சின்ன பார்ட் ஆஃப் பீஸை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அதை பார்க்குற எல்லாருக்குமே இன்னொரு சான்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இறந்து போனவங்களோட உடம்பை தேவையான அளவுக்கு வெட்டி வெட்டி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கிட்ட ஃபயர் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு எந்த வித டெக்னாலஜியும் அவங்க கையில் கிடையாது, நெருப்பு மூடி சாப்பிட்றதுக்கெல்லாம். அவங்க என்ன பண்ணுறாங்க, செத்து போனவங்க உடம்ப அப்படியே பச்சையாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றாங்க. இப்படி சாப்பிட்டா கூட அவங்கள பதினேழு பேர் ஒன் பை ஒன்னாக செத்து போயிட்டு தான் இருக்காங்க. இருபத்தொம்போது பேர் இல்லை செத்து போயிட்டாங்க. செத்து போனதுக்கு அப்புறமாட்டி கூட வந்து இவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, எப்படியாச்சும் நம்ம தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அதில் ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுறாங்க. ராபர்ட்டோ அப்படின்னு நாண்டோ ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன சொல்கிறாங்க, மிச்சம் இருக்க நபர்கள்லாம் இங்கேயே இருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக செத்து போயிடுவோம், நீங்கள் தயவு செஞ்சு சுற்றி இருக்க மலைகள்லாம் தாண்டி எப்படியாச்சும் போங்க, போயிட்டு எப்படியாச்சும் எங்களுக்கு யாராச்சும் ஹெல்ப் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இது நடக்கிறது ஆக்சிடென்ட் வந்து ரெண்டு மாதம் கழிச்சு. இந்த ராபர்ட்டோ நாண்டோ என்ன பண்ணுறாங்க, தொடர்ந்து பத்து நாள் நடக்கணும், இல்லை ஒரு இருபது நாளுக்கு மேலே நடக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டில் இருக்க உதிரிப்பாகெல்லாம் எடுத்து ஒரு ஷூ தயாரிக்கிறாங்க. அதில் லெதர்லாம் வச்சுட்டு ஒரு பேக்கை ஒன்று தயார் பண்ணி செத்து போன மக்களோட அழுகி போன உடம்பை வெட்டி அதில் ஃபில் பண்ணி வச்சுக்கிறாங்க போகிற வழியில் சாப்பிட்றதுக்காக. இவங்க ரெண்டு பேரும் நிறைய ட்ராவல் பண்ணி போனதுக்கு அப்புறமா தான் ஒரு பத்தாவது நாளைக்கு அப்புறமாட்டி ஒரு ரிவரை பார்க்குறாங்க. ரிவருக்கு அந்த பக்கம் ஒருத்தர் ஜென்ரலாக ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காரு, ஒரு விவசாயி போல இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே சந்தோஷம், ஒரு வெளியால பார்த்துட்டு ஒரு மனுஷன் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கை காட்டுறாங்க. ஆப்போசிட்ல இருக்க நபருக்கு என்ன சொல்ல வராங்கன்னு புரியவே இல்லை. இந்த ரிவர் அவங்களால கடக்க முடியல, ஏன்னா ரிவர் பயங்கர ஸ்பீடாக போயிட்டு இருக்கு.
இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற நபர் என்ன பண்ணுறாரு, சரி ஓகே நான் ஏதோ பேச விரும்புகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரையும் பென்சிலையும் ஒன்றா கட்டி கல்லில் வச்சு தூக்கி ஆப்போசிட்ல வீசுறாரு. உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி எழுதி போட்டு. அங்கே இருக்க நாண்டோ ராபர்ட்டோ என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஃப்ளைட்டில் ஆக்சிடென்ட் நாங்கள் தான், எங்களுக்கு தான் காப்பாற்ற யாருமே இல்லை, உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி எழுதி போடுறாங்க. அதை படித்து பார்த்த அந்த விவசாயிக்கு ஆச்சரியமாக போயிடுது, இவங்க செத்து போயிட்டு கிட்டத்தட்ட எழுபது நாள் மேலே ஆயிடுச்சு, இவங்கெல்லாம் உயிரோடு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அவர் போய் கவர்மெண்ட்ல இன்ஃபார்ம் பண்ணுறாரு. மீட்பு குழு வராங்க. வந்ததில் மிச்ச பேர் மட்டும் காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதில் ராபர்ட்டோன்றவர் அதுக்கப்புறமாட்டி வந்து இதய நிபுணராக வந்து ரொம்ப வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் எப்படி சர்வே பண்ணுன்றத பற்றி ஒரு புக்கே எழுதியிருக்காரு. நாற்பத்தஞ்சு பேரில் வெறும் பதினாறு பேர் மட்டும்தான் இந்த சர்வேல உயிர் பிடிச்சிருக்காங்க. அதுவும் முழுக்க முழுக்க மனிதனோட உடம்பை சாப்பிட்டுதான், அதாவது கேனிபல் மாதிரி மனுஷனோட உடம்பை சாப்பிட்டு மட்டும் தான் அவங்க உயிர் பிழைச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு ஸ்டோரியை தான் ஒரு மூவியை கூட எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.